டே குமரகுருபரர் சுவாமிகள் அருளிச் செய்த மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ் பாடல் முப்பத்தேழு. வானத்துருமொடு உடுத்திரள் சிந்த மலைந்த பரந்தலையில் மன்னவர் மன்னவர் வாளின் மறிந்தவர் மற்றவர் பொற்றொடியார் பாணர்கணையும் முளைக்குவடும் பொறு படையிற்பட இமையோர் பைங்குடர் மூளையோடும் புதிதுண்டு பசுந்தடி சுவைகானா சேனப்பந்தரின் அலகை திரள் பல குரவை பிணைத்தாட திசையின் தலைவர்கள் பொருணானெய்தச் சிறுநாணொளி செய்யா கூனல் சிலையில் நெடுங்கணை தொட்டவள் கொட்டுக சப்பாணி குடைநிழலில் புவி மகளை வளர்த்தவள் கொட்டுக சப்பாணி. இதன் பொருள், வானில் உள்ள இடியுடன் விண்மீன் கூட்டமும் சிந்துமாறு போரிட்ட போர்க்களத்தில் தேவர்களின் வாளால் இறந்த மண்ணுலக வீரர்கள் சுவர்க்கத்தை அடைந்து அங்குள்ள தேவர்களின் பொன்வளையல் அணிந்த தேவமங்கையரின் நீலோத்பலம் போன்ற கண்களாகிய அம்பினாலும் கொங்கைகளான மலைகளாலும் போர் செய்யும் படைகளாகிய அரம்பையருடன் கூடி இன்பம் துய்ப்பர். தேவர்களின் பெருங்குடலுடன் மூளையையும் புதிதாக உண்டு பசிய தசையின் சுவையை பார்த்து பருந்து பந்தலில் பேய்க்கூட்டங்கள் பல குரவை கூத்தைச் சேர்ந்து ஆடும். எட்டு திக்குகளிலும் இருக்கும் காவல் தலைவர்கள் மிக்க நாணம் அடைவர். அங்ஙனமாக சிறிய நாணின் ஒளியைச் செய்து வளைந்த வில்லால் நெடிய அம்பை தொடுத்தவளே நீ சப்பாணி கொட்டி அருள்வாயாக. வெண்கொற்ற குடையின் நிழலில் பூமி தேவியை வைத்து வளர்த்தவளே சப்பாணி கொட்டி அருள்வாயாக என்பதாகும்.